கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு சிலுவையில் பொழிந்த இரண்டாவது வார்த்தையை குறித்து நாம் இந்த வேளையில் தியானிக்க இருக்கிறோம். அதுக்கு உதாரணமாக நம்ம வாசித்த வசனங்களை கவனித்திருப்போம். அதில் இயேசு கிறிஸ்து ரெண்டு கள்ளர்களுக்கு மத்தியில் சிலுவையில் அறையப்பட்டார். இது தேவனுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. அவர்கள் அந்த கள்ளர்கள் இருவரும் இயேசுவின் சிலுவையில் அருகே அருகே வலது பக்கமும் இடது பக்கமுமாக சிலுவையில் அறையப்பட்டு அவர் அடைந்த பாடுகளை, வேதனைகளை அவர்கள் அருகிலிருந்து கவனித்து பார்க்கிறார்கள். அதனுடைய அவர் யூதருடைய ராஜாவாகிய இயேசு அப்படின்ட்டு எழுதப்படுகிற அந்த சிலுவையின் மேல் இருக்கிற வாசகத்தையும் பார்த்துருக்குறாங்க. இயேசு கிறிஸ்துவோட கூட ரெண்டு கள்ளர்களை சிலுவையில் அறைவதற்கான நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு உதாரணமாக மார்க் 15:28 இந்த வசனத்தை பார்த்தோம் அப்படின்னா, அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்கிற வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறிற்று. ரெண்டு கள்ளர்கள் அவர்கள் செய்த குற்றத்துக்கு நிமித்தமாக அவர்கள் சிலுவையில் அறையப்படுகிறார்கள். அவர்களோடு சேர்த்து இயேசு கிறிஸ்துவை நாம் சிலுவையில் அறைந்தோம் என்றால் அவரும் குற்றம் செய்தவராக அவங்க நிரூபிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்கள சிலுவையில் அறைகிறார்கள். இதுல இந்த கள்ளர்கள் யார், அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறது நம்மளுக்கு இந்த சுவிசேஷங்கள்ல அறிவிக்கப்படலை. மத்தேயு, மார்க்கு இவங்க அந்த கள்ளர்களை கள்ளர்கள் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே நம்ம லூக்கால பார்த்தோம் அப்படின்னா அவங்கள குற்றவாளி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவங்கள பற்றி. அதே போல் யோவான் சுவிசேஷகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவருடைய கூட ரெண்டு பேர் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது மூலியமாக அவங்களுடைய ஃபுல் பேக்ரவுண்ட் என்ன, அவங்க என்ன குற்றம் செய்தாங்க, எது நிமித்தமாக அவங்க சிலுவையில் அறையப்படுகிறாங்க, அவங்க செய்த குற்றம் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது அதில் அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தலை. ஆனால் காஸ்பல் ஆஃப் நிக்கோடமஸ் அப்படிங்கிற ஒரு வேதாகமத்திலிருந்து தள்ளின ஒரு சுவிசேஷம் இருக்குது. இது எதுக்காக எழுதப்பட்டது அப்படின்னா, பிலாத்துடைய காரியங்களை குறித்து, விசேஷமாக இயேசு சிலுவையில் அறையதுக்கு முன்பாக விசாரித்த விசாரணைகள், இயேசு சிலுவையில் அனுபவித்த பாடுகள், அவருடைய உயிர்த்தெழுதல், இது எல்லாத்தையும் பற்றி எழுதின அந்த சுவிசேஷங்களை காஸ்பல் ஆஃப் நிக்கோடமஸ் அப்படிங்கிற சுவிசேஷத்துல அந்த கள்ளர்களுடைய பெயர்களான திஸ்மாஸ், கெஸ்டாஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல கெஸ்டாஸுங்கிறவங்க இயேசுவை நிந்தித்து பேசின கள்ளன். திஸ்மாஸுங்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்துல அவங்களுக்குன்னு ஒரு இடத்த பெற்றுக்கொண்ட ஒரு கள்ளனாக இருக்கிறார்கள். இந்த சிலுவையில் அறையப்பட்ட நேரத்துல இயேசு கிறிஸ்துவோடு கூட அவங்களும் அந்த வேதனைகளை அனுபவிக்கிறாங்களா இருக்கிறாங்க. அந்த வேலையில அந்த அவங்கள சுற்றி சிலுவையில் அறையப்பட்ட இடத்துல அவங்களை சுற்றி இருக்கிற மக்கள் பேசுகிறத, பரிசேயர், சதுசேயர், போர்ச்சேவகர்கள் இவங்க எல்லாம் பேசுகிறதையும் அவங்க கள்ளர்கள் கவனிக்கிறாங்க. அதுல கெஸ்டாஸுங்கிற கள்ளர் ஒருவன் என்ன செய்யறான்னா, அவங்க நிந்தித்த மாதிரியே இவனும் நிந்திக்கிறான். எப்படி நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் அப்படின்னு அவனை இயேசு கிறிஸ்துவை இகழ்கிறான். அந்த வேளையில மற்றொரு கள்ளன் அவனை நோக்கி என்ன சொல்றான், நீ இந்த ஆக்னைக்குட்பட்டவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், அவர் நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாததொன்று நடப்பிக்கவில்லையே அப்படின்னு சொல்லி கெஸ்டாஸுங்கிற கள்ளனை திஸ்மாஸுங்கிறவங்க கடிந்து பேசுறாங்க. அந்த திஸ்மாஸுங்கிற கள்ளன் தன்னை சரியாக வந்து புரிந்து கொள்கிறான். அந்த வேலையில நாம செய்த குற்றத்துக்காக தான் நம்ம தண்டிக்கப்படுகிறோம், தேவனானவர் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லையே. முதல் வார்த்தையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்காக நீங்க எங்களை மன்னிங்க அப்படின்னு மன்னிப்பை வந்து பிதாவின் இடத்துல தேவன் கேட்கிறவங்களா இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த கள்ளனும் கூட இருந்து கவனிக்கிறாங்க. அது நிமித்தமாக எந்த ஒரு குற்றமும் செய்யாத அவர் அவருடைய நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்படுகிறார் அப்படிங்கிறத அவன் உணர்ந்து கொள்கிறாங்க. நாம நம்ம இந்த நம்ம செய்த குற்றங்களை நம்மளுடைய பாவங்களை நாம உணர்ந்து கொள்கிறோமா அப்படிங்கிறது இந்த வேலையில யோசித்து பார்க்கணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம விசாரிக்கிற வேலையில இதை நான் செய்யல, இவன் தான் செஞ்சான், எனக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லத்தக்கதாக நாம வந்து அடுத்தவங்க மேல பிளேம்ஸை போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம செய்திகள் அநேக இடங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வேதாகமத்துல பார்த்தோம் அப்படின்னா தேவன் வந்து ஆதாம் ஏவாள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த டைம் ஆதாம் வந்து ஏவாள் மேல பழிய போடுறாங்க, ஏவாள் வந்து சர்ப்பத்தின் மேல பழிகிறாங்க. இவங்க சர்ப்பம் என்னை வஞ்சத்து நிமித்தமாகவே நான் இந்த பாவத்தை செய்தேன் அப்படிங்கிறத. அந்த மாதிரி நம்முடைய குற்றங்களை நாம வந்து ஒப்புக்கொள்கிறோமா, நாம வந்து அது நிமித்தமாக மனம் திரும்புகிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவோடைய அற்புதத்தை பார்த்தோ இல்லைன்னா அவருடைய மலை பிரசங்களை கேட்டோ இந்த விசுவாசம் அவனுக்குள்ள வரல. சிலுவை நிமித்தம் அவனுடைய இயேசு கிறிஸ்துவானவர் அனுபவித்த பாடுகள் நிமித்தமாகவே அவர் மக்களை மன்னிக்கிறதுக்காக அவருடைய பாவங்களை நீக்கிறதுக்காக வந்திருக்காங்கிறத உணர்ந்தது நிமித்தமாகவே இந்த மனம் திரும்புதல் அந்த கள்ளனுக்கு மத்தியில் வந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து கொல்கதா அப்படிங்கிற கபால ஸ்தலத்துல சிலுவையில் அறையப்பட்டு பாடு அனுபவித்து நொறுக்கப்பட்டு தாங்க முடியாத வேதனையில இருக்கிற பொழுது சிலுவையில் மொழிந்த முதல் வார்த்தை சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களிலுடைய ஒருவருடைய மனதை தொட்டிருக்கிறது. அவன் மற்ற கள்ளனை பார்த்து, நீ இந்த ஆக்னைக்குள்ளானவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்கிறாங்க. இந்த வசனம் இந்த பேசினதுக்கு அப்புறம் கள்ளன் வந்து இயேசுவை நோக்கி கேட்கிறான். லூக்கா 23:42 அதுல பார்த்தோம்னா,
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
அடியேனை நினைத்தருளும் என்று கேட்கிறான். அவர் ஒரு ஆண்டவர், அவர் மெய்யான தேவன் அப்படிங்கிறத அவர் அந்த வேலையில அந்த கள்ளன் உணர்ந்து கொள்கிறான். அடியேனை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
ஒரு விண்ணப்பத்தை தேவனிடத்தில் வைக்கிறாங்க. ஏனென்றால் சுற்றி இருக்கிற பெரும்பாலானோர் அவங்கள வந்து இகழ்ந்து பேசினாங்க. இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையில் மேலிருந்த வாசகத்தை கொண்டு அவங்கள பரிகாசம் பண்ணாங்க. இந்த கள்ளர், பரிசேயர், சதுசேயர், போர் சேவகர் இவங்களுக்கு எதிரான ஒரு உண்மையை வந்து அந்த இடத்துல அவங்க வந்து நிலைநாட்டியிருக்காங்க. இவர் தான் மெய்யான தேவன், அதனால தான் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் நீர் வரும்பொழுது என்னை அடியேனை நினைத்தருளும் அப்படின்ட்டு ஒரு விண்ணப்பத்தை தேவனிடத்துல வைக்கிறாங்க. உம்மை நம்புகிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், உமக்குன்னு ஒரு ராஜ்யம் இருக்குது, அதுல நீங்க ராஜாவாக திரும்ப வருவீங்க அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை அந்த நிமித்தத்துல அந்த இடத்துல அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அந்த வேலையில நீங்க என்னை நினைத்து கொள்ளுங்க அப்படின்ட்டு கேட்டுக்கொள்கிறாங்க. பொதுவாக இப்போ நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல யோசேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, யோசேப்பு சிறைச்சாலையில் அடைபட்டிருந்த நேரத்துல அங்க ரெண்டு பேருக்கு அவங்களுடைய சொப்பனத்தை விவரித்து சொல்லுகிறான். அப்படி விவரித்து சொல்லுகிற நேரத்துல நீங்க என்னை நினைத்தரலும் அப்படின்னு சொல்லி ஒரு நினைவு கூறுதலை கொடுக்குறான். அதுக்கு ஆதாரமாக ஆதியாகமம் 40 அதிகாரம் 14வது வசனம் பார்த்தோம் அப்படின்னா, நீ வாழ்வடை இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னபோதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான்.
அர்த்தம்.
23வது வசனம் நம்ம பார்த்தோம் அதே அதிகாரத்துல, ஆனாலும் பான பாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். இந்த பழைய ஏற்பாடு காலத்தை பார்த்தோம் அப்படின்னா யோசேப்பு அந்த இடத்துல அந்த பான பாத்திரக்காரன் நினையாம போயிட்டாங்க. மனுஷ காரியங்களாக இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல ஒரு காரியத்துல ஒருத்தங்கிட்ட சொல்லி இந்த வேலை நிமித்தமாக நீங்க எங்களை நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒரு சிலர் அநேகர் மறந்து போகிற சூழ்நிலைகள் உண்டு. ஆனா தேவன் அப்படி மறந்து போகாம உடனே சொல்றாங்க, நீ இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்ட்டு உடனே அந்த நினைவு கூறுதலை அவர் வந்து அங்கீகரிக்கிறார். அந்த வேலையில தேவ பிள்ளையாக இருக்கிற நாம நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு அப்படிங்கிறத அந்த நிச்சயத்தை நம்ம பெற்றிருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த கள்ளன் ஒரே ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் நோக்கி பார்த்தான். அவனுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு வெளியேற பெற்ற ஒரு பாக்கியத்தை பெற்றவனா இருக்கிறான். அவனுக்குன்னு ஒரு இடம் பரலோக ராஜ்யத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தையும் பெறுகிறான். அது மூலியமாகவே நம்ம பார்த்தோம், லூக்கா 23:43 இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்ட்டு மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தையும் அந்த கள்ளன் பெறுகிறவனாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை நிமித்தமே அந்த கள்ளனுக்கு இந்த மாபெரும் பரிசு கிடைத்தது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 நம்ம பார்த்தோம்னா, எபேசியர் 2:8-9. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இந்த கிரியைகளினால் உண்டானதல்ல. இதுல அந்த கள்ளன் எந்த ஒரு கிரியையும் செய்யலை. இதுக்கு முன்னாடி அவன் செய்தது குற்றங்கள் மட்டுமே, பாவங்கள் மட்டுமே. அவனுடைய பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்ற எந்த ஒரு கிரியைகளையும் அவன் இந்த இடத்துல செய்யவே இல்லை. ஒரு தகுதி அதுக்கான இல்லாம இருந்தும் தேவனிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். அவனுடைய மனம் திரும்புதல் இயேசு கிறிஸ்துவோட சிலுவையில் அறையப்பட்ட நேரத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அவனை இதுல இந்த திஸ்மாசுங்கிற கள்ளனத்துலயும் ஒரு தகுதி இல்லாத இருந்தும் அவன் அதுக்கான ஒரு கிரியைகள் செய்யாது இருந்தும் அவன் ரட்சிப்படைந்திருக்கான். அந்த ரட்சிப்பு அவனுக்கான ரட்சிப்பாவே இருந்திருக்கு. இந்த ரெண்டாம் வார்த்தை ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு மனம் திரும்புகிறாங்களோ அப்போ அந்த காலத்திலிருந்து அவங்க ஒளி நிறத்துக்கு வரவழைக்கப்படுகிறாங்க. அதே போலதான் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் புதிதாய் பிறக்கும் அனுபவத்தை பெறுகிறவர்களாக இருக்கிறாங்க. நாமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதை அந்த நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருவருடைய மனம் திரும்புதலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம அதை அநேக சாட்சிகள்ல கேட்டிருப்போம், இப்படியெல்லாம் நடந்திருக்கே அப்படின்ட்டு நம்ம வந்து தேவனை மென்மேலும் வந்து அவரை ஆராதிக்கிறவர்களாக தான் நமக்கு வந்து காணப்படுகிறோம். இந்த ரட்சிப்பு முற்றிலும் கிருபையால் கிடைக்கிறதாவே இருக்கிறது. இந்த ரட்சிப்பு ஒவ்வொருவருக்கும் தனி நபருக்கான உரியது. இது நிச்சயமானது, உறுதியானது. ஏன்னா குடும்பத்துல ஒருத்தங்க ரட்சிப்பட்டாங்கன்னா குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே பரலோக ராஜ்யத்துக்கு போவாங்க அப்படிங்கிற எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. நாம நம்மளுடைய மெய்யான தேவனை நம்ம கண்டு கொண்டா மட்டுமே இந்த ரட்சிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாம் வார்த்தை நம்ம சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட்ஸ்ல வந்து ஃபேமிலிக்கு பார்த்தோம் அப்படின்னா முழு வேதாகமத்திலையும் நம்மளுக்கு தருகிற ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னு பார்த்தா, கேட்கிற விதத்தை குறித்து நம்ம வந்து கவனமா இருக்கணும். இந்த ரெண்டு பேருமே திருடர்கள், சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவோட கூட அவங்களும் வேதனைகள் பாடுகளை அனுபவிக்கிறவர்களா இருக்கிறாங்க. இதுல ஒருவன் இயேசு சிலுவையில் முடிந்த முதல் வார்த்தையை உள்வாங்கி மெய்யான தேவனை காண்கிறான். அவனுக்குன்னு ஒரு ரட்சிப்பு, பரலோக ராஜ்யம் அவன் வந்து பெற்றுக்கொள்கிறவனா இருக்கிறான். மற்றொருவன் அவர்கள் கொல்கதா மலையில் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற இடத்துல அவங்கள சுற்றி இருக்கிற மக்கள் பேசுகிறது, அதாவது பரிசேயர், போர் சேவகர்கள், ஜனங்கள் அவங்கள நிந்திக்கிறத, இகழ்ந்து பேசுகிறத கவனிக்கிறான். அதனால அவனும் இகழ்ந்து பேசுகிறான். ஆதலால் நாம் கேட்கிற காரியங்களை குறித்து கவனமா இருக்கணும். இதுல ரெண்டு திருடர்கள் இருக்காங்க. ஒருத்தங்க இயேசு கிறிஸ்து பேசுறதை கவனிக்கிறாங்க, இன்னொருத்தங்க அவங்கள சுற்றி இருக்கிற மக்கள் பேசுகிறத கவனிக்கிறாங்க. நாமும் நம்முடைய வாழ்க்கையில நம்மளுக்கு தேவையான கருத்துக்களை எடுத்தா மட்டுமே நம்மளுடைய லைஃப் வந்து நல்ல ஒரு ப்ராக்ரஸ்ல போகும். இல்லைன்னா அது வந்து ஸ்பாயில் ஆகுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து தாவீதை பார்த்தோம், தாவீது சவுல். இப்போ தாவீது கோலியாதை வந்து கொன்ற போது அங்கே எருசலேமில் இருந்த பெண்கள் வந்து பாடின பாட்டு எப்படி அப்படின்னா, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 அப்படின்ட்டு அவனை புகழ்ந்து பாடினாங்க. இந்த புகழ்ச்சி வந்து சவுலுக்கு எப்படி இருந்ததுன்னா விசனமா இருந்தது. அவன் ரொம்ப எரிச்சல் அடைந்தான் அது நிமித்தமாக.
இதனால தேசமே பிரச்சனைக்குள்ளாயிட்டு. நம்ம கேட்கிற காரியங்கள் நிமித்தமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். இது போலவே சிம்சோனுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவனுடைய வீக்னஸ் வந்து அவன்கிட்ட யாராவது அலட்டி மறுபடியும் மறுபடியும் அவன் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவனுடைய பலவீனம் என்னங்கிறத அவன் வெளிப்படுத்திடுறான். ரெண்டு முறை அவன் வந்து தேவன் வந்து இந்த காரியங்கள் இதுதான் உன்னுடைய வீக்னஸ், இதுல நீ வந்து கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வெளிப்படுத்துறதுக்காண்டி ரெண்டு சுச்சுவேஷன்ஸ் சிம்சோனுக்கு ஏற்படுத்தினாரு. ஆனால் சிம்சோன் அதுல வந்து உணரவில்லை. உணராம அவருடைய திம்னாத்து பெண் வந்து அவனை வந்து அலட்டி கொண்டுட்டே இருந்த நிமித்தமாக அவனுடைய வீக்னஸை வந்து எடுத்து சொல்லிடுறாங்க. இதே போலதான் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பலவீனங்கள் இருக்கும், பாவங்கள் இருக்கும். அதை தேவன் நமக்கு என்னங்கிறத பல காரியங்களை குறித்து சம்பவங்களை குறித்து நம்மளுக்கு வந்து உணர்த்துவார். இந்த பாவத்து நிமித்தமாகவே இந்த பாடு உங்களுக்கு வருது, இந்த சோதனைக்குள்ள நீங்க வர்றீங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துறாங்க. நாம அதை வந்து தெரிந்து கொண்டு அதுக்கு அகெயின்ஸ்டா நம்ம வந்து போராடி ஜெபித்தால் ஜெயமெடுத்தால் மட்டுமே நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கையை நம்ம வந்து வெற்றி அடைந்த வாழ்க்கையாக இருக்கும். நாம் நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். நம்ம எவ்வளோ டைம் பாவம் செய்து அவரிடத்தில் பாவம் மன்னிப்பை பெறுகிறோமா, ஒவ்வொருவரும் நம்மளை வந்து ஒவ்வொரு டைமும் நம்மளை வந்து மன்னிக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. அப்படி மன்னிக்கிற வேலைகளில் அதே பாவத்தை நம்ம வந்து திரும்பி செய்யாம இருக்கணும். அதுலேயும் நம்ம கவனமா இருக்கணும். நம்முடைய சுயம் நம்மில் சாக வேண்டும். அப்போதான் இயேசு கிறிஸ்துவானவர் நம்மில் ஜீவிக்க முடியும். நான் என்கிற சுயநலம் நம்மள எப்பவுமே வந்து அழிய வேண்டும். எதிரே எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்கிறதா இருந்தாலும் நம்மளுடைய யோசனைகளை கொண்டு செய்யாமல் கிறிஸ்துவானவர் நம்மிலிருந்து எப்படி பேசுகிறார், என்ன காரியங்களை கொண்டு பேசுகிறார், அது நிமித்தமாக நம்ம வந்து கவனமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது நிமித்தம் வேதனையில இருந்தாங்க. கள்ளர்களும் அந்த டைம் வேதனையில இருந்தாங்க. அதுல அந்த வேதனையான சூழ்நிலையிலையும் ஒரு கள்ளர் அவரை இகழ்ந்து பேசுகிறாங்க, மற்றவர்கள் அவனை கடிந்து கொண்டு பேசுகிறான். எப்படின்னா, நாம இந்த வேதனைக்குள்ளாகிறதுக்கான காரணம் நாம செய்த பாவத்து நிமித்தமே இந்த வேதனைக்குள்ளாகிறோம். ஆனா தேவன் அப்படி எந்த ஒரு பாவமும் செய்யதை நான் காணல அப்படின்ட்டு தைரியமாக போர்ச்சேவர்களுக்கு மத்தியில, பரிசேய சதுசேயருக்கு மத்தியில வந்து அங்க ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பேசுகிறான். தேவனிடத்துல நான் எந்த ஒரு குற்றத்தையும் காணவில்லையே அப்படின்ட்டு. அவர் வந்து தன்னுடைய வேதனையை மறந்து கிறிஸ்துவானவருடைய வேதனையை நினைத்து அவன் வந்து இவ்வாறு கூறுகிறான். நாமும் நம்மளுடைய வேதனைகளை மறக்கும் விதமாக தேவன் நம்மோடு இந்த இரண்டாம் வார்த்தையை கொண்டு பேசுகிறார். நாம் நம்முடைய வேதனைகளை மறந்து மற்றவர்களின் வேதனைகளை உணர்ந்து கொள்ளணும். அவைகளை நம்ம கவனிக்க வேண்டும். நம்மளுடைய பிரச்சனை மட்டும்தான் பெருசு அப்படின்ற ஒரு நினைப்பு இல்லாம மற்றவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்டு அதன்படி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறவர்களாக இருக்கணும். கிறிஸ்துவுடைய பாடுகளை நம்ம வந்து நினைவு கூர்ந்தோம். அவர் இந்த வேதனைகளே இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில 7 வார்த்தைகளை வந்து மொழிந்தாங்க.
அந்த பாடுகளை அனுபவிக்கிற வார்த்தைகளை நம்ம வந்து நினைவு கூர்ந்தாலே நம்மளுடைய பாடுகள் வந்து ஒன்றுமே இல்லாத இருக்கும். அந்த கள்ளன் தன்னுடைய பாடுகள் வேதனைகளை பார்க்காமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை பார்த்ததால் தான் அவனுக்கு பரலோக ராஜ்யத்தில் ஒரு இடம் கிடைச்சது. எந்த ஒரு பாவம் செய்த நம்மளுக்கும் இதே தண்டனை, பாவம் செய்யாத கிறிஸ்துவானவருக்கும் இதே தண்டனை கொடுக்கப்படுது அப்படின்ட்டு அவன் அந்த வேலையில யோசிச்சது நிமித்தமாக அடியேனை நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை கொள்ளுகிறான். அடியேனை நினைத்து கொள்ளும்னா கிறிஸ்துவானவருக்கு அடிமையாக தன்னை வந்து பாவித்துக் கொள்கிறான். அதுபோல இயேசு கிறிஸ்துவானவரும் அதுக்கு மறுமொழியாக இன்றைக்கு நீ என்னோட கூட பரதேசில் இருப்பாய் அப்படின்ட்டு அவனுக்கான ஒரு ரட்சிப்பை அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அவனை சார்ந்த மக்களுக்கு கொடுக்கல, அவனுக்கும் அவனை சார்ந்த மக்களுக்கும் கொடுக்கல, அவனுக்கு மட்டுமே அந்த ஒரு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறாரு. அது போலவே நம்மளுடைய நினைவுகள் அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இம்மையில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வருங்காலத்துல நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன மாதிரி பேஸ்ல போகும், எந்த பேசிஸ்ல போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிச்சயம் இல்லை. நம்ம குழந்தைங்களுடைய ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்கும் அதை நினைச்சு நம்ம ஒரு விதத்துல கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி கவலையில நம்ம உழன்று கொண்டு இருக்கிறாம நம்ம கிறிஸ்துவானவருடைய நித்திய வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு மகிமையான வாழ்க்கை, அதாவது பரலோக ராஜ்யத்துல ஒரு இடம் நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக நம்ம வந்து பிரயாசப்படணும். நம்மளுடைய நினைவுகள் நித்தியத்திலே நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு பங்கு இருக்கணுங்கிறத நினைத்து அதை குறித்து இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு வேளையிலையும் நம்ம வந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாட்களை குறித்து நம்ம வந்து அந்த நேரத்தை குறித்து நம்ம வந்து எப்போதும் வந்து மனசுல நினைச்சிட்டே இருக்கணும். நம்மளுடைய பாவங்கள் நிமித்தமாக நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வேளையிலையும் உணர்ந்து கொண்டு நம்மளுடைய பாவங்கள் வந்து விலகி செல்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி நம்ம வந்து ஒரு நம்பிக்கையை நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா நமக்கும் அந்த நிச்சயமான நித்திய வாழ்க்கையை நம்ம பெற்றுக்கொள்வோம். தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.